வணக்கம் அன்பு நண்பர்களே. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வகையான ஆபத்துகள் டிசைன் டிசைனா இயற்கை நமக்கு தந்துகிட்டே தான் இருக்குங்க. அதையெல்லாம் மீறி எதிர்த்து போராடி நம்ம வெற்றி பெறதான் வாழ்க்கையினுடைய சூட்சமம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில இப்ப சமீப காலமா இயற்கை மிக முக்கியமான ஒரு சிக்கலை சமூகத்துக்கு தந்திருக்கு. அந்த சிக்கலுடைய பேர் தான் கள்ளக்கடல். அது என்ன கள்ளக்கடல்? மனிதர்களுக்குள்ள சொல்லுவோம், அவன் ஒரு சரியான கள்ளன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வட்டார வழக்குல, இது கன்னியாகுமரி மாவட்ட புழங்கு மொழியில, இன்னும் சொல்ல போனா மலையாளிகள் அதிகமா கள்ளன் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. கள்ளன் அப்படின்னா திருடன் அப்படிங்கக்கூடிய அர்த்தம். இதுவும் கூட இந்த வார்த்தை பதம் எங்க இருந்து உருவாச்சுன்னா பக்கத்து மாநிலமான கேரளத்துல தான் உருவாச்சு. அது என்ன கடல்ல என்ன திருட்டு கடல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த திருட்டு கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒற்றை காரணத்தினால 2 நாட்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல 8 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது என்ன கள்ளக்கடல்? அந்த திருட்டு கடல் அப்படி என்ன செய்யும்? என்ன செய்து மக்களை ஏமாற்றும்? இன்னும் எத்தனை நூறு உயிர்கள் அதை குடிக்க காத்திருக்கு? அதுல இருந்து நம்ம எப்படி ஆபத்துகள் இருந்து மீள வேண்டி இருக்கு அப்படிங்கக்கூடிய பல்வேறு விதமான கோணத்துலதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அது என்ன கள்ளக்கடல் அப்படின்னா, பொதுவாகவே நமக்கு தெரியும் கடல் இயல்பா இருக்கும். சில நேரங்கள்ல ஆக்ரோஷமான அலைகளோட கடல் இருக்கும். நம்ம கடல்ல போறோம், கால் நனைக்க போறோம், குழந்தைகளோட போறோம், சிலர் குளிக்க போறாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம்னா, ஓ கடல் ஆக்ரோஷமா இருக்கு, இப்ப சின்ன குழந்தைய கூட்டிட்டு போய் அங்க குளிக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம பின்வாங்கிடுவோம். சில இடங்கள்ல கடல் வந்து தெப்ப மாதிரி இருக்குங்க, அது பாட்டு பாம்பு போல இருக்கு, இந்த பாம்பன் பாலத்துக்கு கீழே நம்ம பாக்குற மாதிரி இருக்கு கடலு, சோ காலை நனைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்குவோம். ஆனா இந்த கள்ளக்கடல் அப்படின்னா எப்படின்னா, இந்த சுனாமி நேரத்துல ஒரு எச்சரிக்கை கொடுப்பாங்க. கடல் உள்வாங்கும், உள்வாங்கின கடல் அப்படியே ஒரு சீற்றத்தோட வெளியிலிருந்து ஒரு பேரலையா வெளியே வரும். அதுக்கு பேர் சுனாமி அப்படிங்கிறாங்க. இந்த சுனாமிங்கிற வார்த்தையை கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே அன்பே சிவம் படத்துல கமலஹாசன் மாதவன் கிட்ட பத்தி உரையாடல் செய்வார். அப்ப கமலஹாசன் சொல்லுவார், எங்க அப்பா அம்மா சுனாமில இறந்துட்டாங்க அப்படிம்பாரு. சுனாமினா அப்படின்னா என்ன அப்படின்னு மாதவன் கேட்பார். அது ஒரு பெரிய அலை அப்படின்னு அசால்ட்டா கமலஹாசன் சொல்லுவாரு. கமலஹாசன் ஒரு வகையில தீர்க்கதரிசி தான் அப்படின்னு நம்ம சொல்லணும். இதே மாதிரி பாத்தீங்கன்னா, எப்படி சுனாமிக்கு கடல் உள்வாங்கிட்டு ஒரு பெரிய அலையா வெளிவருதோ அதே மாதிரி இந்த கள்ளக்கடல் அப்படின்னு சொல்றது நான் சொல்லல, இந்த கள்ளக்கடல்ங்க கூடிய வார்த்தையை கொடுத்தது யாருன்னா தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு மையம். அதாவது நேஷனல் லெவல்ல இருக்கக்கூடிய அந்த பேரிடர் மேலாண்மை மீட்பு மையம் தான் கொடுத்தாங்க. நம்ம தமிழ் ஊடகங்களை விட அதிகமா மலையாள ஊடகங்கள்ல அந்த கள்ளக்கடல் அப்படிங்கக்கூடிய வார்த்தை இப்ப ரொம்பவே பிரபலமா இருக்கு. அந்த கள்ளக்கடல் என்ன செய்யணும், ரொம்ப அமைதியா இருக்கும், ரொம்ப இயல்பா இருக்கும், எந்த சலனமும் இருக்காது. நம்ம சொன்ன மாதிரி ஒரு தெப்பம் குளம் எப்படி இருக்குமோ அது மாதிரி அலைகள் எதுவுமே சலனம் இல்லாம ரொம்ப இயல்பா கடல் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய கடலு நீங்க அப்படித்தானே இருக்கு அப்படின்னு நம்பி கடல்ல கால் நனைச்சிட்டு இருப்போம், குளிச்சுக்கிட்டு இருப்போம், சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு போய் அப்படியே கரைகள்ல முத்தமிடக்கூடிய அந்த அலைகளை ரசிச்சுக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு ராட்சச அலை எழுந்துரும், அப்படியே கரையில இருக்கிறவங்களை எல்லாம் இழுத்துட்டு போயிரும். இதுக்குதான் கள்ளக்கடல் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. இந்த கள்ளக்கடல் அலாட்டு கடந்த சில தினங்களாவே நம்ம தமிழ்நாட்டுல சில கடற்கரை பகுதிகளிலையும் ஒட்டுமொத்த கேரளாவினுடைய கடற்கரை பகுதிகளிலையும் தொடர்ந்து இந்த அலாட் மெசேஜ் கொடுக்கப்பட்டே வந்துட்டு இருக்கு. இதோ இப்ப அண்மையில கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல கடந்த சனிக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய ஆட்சியர் ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருந்தாரு. அந்த செய்தி குறிப்புல இந்த மாதிரியான ஒரு ராட்சச அலை எழும், அதனால யாரும் கடலுக்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனா பொதுவா இன்னைக்கு மக்கள் சமூகத்துக்கிட்ட எப்படி இருக்குன்னா, பத்திரிகையில வரக்கூடிய செய்தியை படிக்கணும், கலெக்டர் என்ன பேசுறாருங்கிறத புரிஞ்சுக்கிற அப்டேட்ல இருக்கணுங்கிறதையெல்லாம் தாண்டி நம்ம யூடியூப்ல எதை தேடுறோம்னா செய்திகளை பாக்குறத அடுத்த விஜய் பட அப்டேட் என்ன வருது, அஜித் படத்தினுடைய அப்டேட் என்ன வருது அப்படிங்கிற தேடுதலுக்கான புரிதல் தான் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய, தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அப்படியான காலகட்டத்துல இந்த கள்ளக்கடல் குறித்த அவேர்னஸ் இல்லாம கடலுக்கு போனதா கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் கடந்த 2 நாட்கள்ல 8 பேர் இறந்திருக்காங்க. அதுல 5 பேர் பயிற்சி மருத்துவர்கள் இன்னைக்கு இறந்திருக்காங்க. லெமூர் கடற்கரை அப்படின்னு ஒரு கடற்கரை இருக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல. அந்த லெமூர் கடற்கரைக்கு இன்றைக்கு காலையில கன்னியாகுமரியில சூரிய உதயம்லாம் பார்த்துட்டு ஒரு 9:30 மணிக்கு போன 5 பயிற்சி மருத்துவர்கள் உட்பட ஒரு 10-12 பேர் குழுவா போயிருக்காங்க. ஆனா இந்த எச்சரிக்கை இருக்கிறதுனால அங்க வந்து லெமூர் கடற்கரை மட்டும் எப்படி இருக்கும்னா, தமிழ்நாட்டுல வேற எந்த கடற்கரைக்கும் ஒரு கேட் பாஸ் இருந்து அந்த கேட்டை கடந்து நம்ம உள்ள போக மாட்டோம். ஆனா அந்த லெமூர் கடற்கரையில மட்டும் ஒரு கேட் இருக்கும். அந்த கேட்டை இவர்கள் கடந்து சென்றார்களா அல்லது வேற வழியாக ஏதாவது சுத்தி போனாங்களான்னு தெரியாது. கேட்டு பூட்டி இருந்தது அப்படின்னு தான் இப்ப நிர்வாகங்கள் சொல்றாங்க. ஆனா அந்த கேட்டை கடந்து உள்ளே போனவங்க இந்த மாதிரி கடல் தெப்ப மாதிரி அமைதியா இருந்த கடலை நம்பி குளிச்சிருக்காங்க. குளித்த பயிற்சி மருத்துவர்கள்ல 5 பேரை கடல் இழுத்து சென்று இறந்து விட்டார்கள். இன்னும் சில பேர் ஆபத்தான நிலையில நாகர்கோவில்ல இருக்கக்கூடிய ஆசாரிபள்ளம் பகுதியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சையில இருக்காங்க. இதுல 2 முக்கியமான கேள்விகள் கேட்க வேண்டியிருக்கு. ஒன்று, கள்ளக்கடல் குறித்த அறிவிப்பு மாவட்ட ஆட்சியரிடமிருந்து செய்தி குறிப்பா சனிக்கிழமையே வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமை அது பிரதான ஊடகங்கள் எல்லாத்துலயும் இடம்பெற்றிருந்துச்சு. சனிக்கிழமையே எல்லா காட்சி ஊடகங்களையும் அதை சொல்லியிருந்தாங்க, கடலுக்கு போக வேண்டாம், இறங்க வேண்டாம். அதையெல்லாம் மீறி அதை கூட தெரியலையா உணரலையாங்கிறது தெரியல, மருத்துவர்களே கடல்ல போய் கால் நனைச்சிருக்காங்கிறது, பயிற்சி மருத்துவர்கள்ங்கிறது ஏறக்குறைய ஏற்கனவே அவர்கள் 5 ஆண்டு மருத்துவ படிப்பை முடித்து விட்டவர்கள் தான். அப்படியான காலகட்டத்தில் அவர்களே மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக மற்றவர்களை காப்பாற்றக்கூடிய மருத்துவர்களுக்கே அந்த செய்தி போய் ரீச் ஆகலைன்னா எந்த இடத்துல தவறு நடந்தது அப்படிங்கிறது விவாதிக்க வேண்டிய பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, ஒரு கடல்ல இந்த மாதிரியான பேராபத்து இருக்கிறப்ப, சுற்றுலாத்தலம் அடைக்கப்பட்டிருக்கிறப்ப அங்கு காவலர்கள் போதிய அளவுல ரோந்து பணியில ஈடுபட்டிருக்கணும். யாராவது வந்தா ஏ திரும்பி போ, அந்த கரோனா நேரத்துல நம்ம பார்த்திருப்போம், வீட்டை விட்டு வெளியே வந்தாலே ஏ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது மாதிரி சுற்றுலாத்தலத்துக்குள்ள அனுமதிக்கவே செய்யாம வெளியில நின்றிருந்து அந்த கடலோர பகுதிகளில் ரோந்து வந்திருக்கணும். இந்த மாதிரியான பணிகள்லாம் ஈடுபட்டிருக்கணும் அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் 2. இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையாங்கிறத மாவட்ட நிர்வாகங்கள் தொடர்ந்து, காவல்துறை நிர்வாகம் தொடர்ந்து தெளிவுபடுத்துவாங்க. ஆனா கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய எஸ்பி ஒரு இடத்துல பேசுகிறப்ப குறிப்பிட்டிருக்காரு, இன்னைக்கு நாங்க கேட்டு பூட்டி இருந்துச்சு, ஆனா அதையெல்லாம் மீறி அவங்க வேறு பாதை வழியா போயிருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு இடத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. மற்றபடி இந்த கள்ளக்கடல் குறித்த விழிப்புணர்வும் அவேர்னஸும் இந்த துயர மரணங்களுக்கு பின்பாது 2 நாட்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும் ஒரு சிறுமி உட்பட 8 பேர் உயிரிழந்திருக்காங்க. பெரும்பகுதி சுற்றுலா வந்தவங்க. சோ இந்த இடத்திலாவது அந்த கள்ளக்கடல் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்கள், எளிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடல் அமைதியா தான் இருக்கும். அப்படி அமைதியா இருக்கக்கூடிய கடல் திடீர்னு ஆர்ப்பரித்து வந்து அலையில வந்து இழுத்துட்டு போயிரும். கலெக்டர் கொடுத்த அறிவிப்பிலே 1.5 மீட்டருக்கு உயரும் அப்படின்னு இருக்காரு. ஒரு மனிதனுடைய சட்டத்துணையே 1.5 மீட்டர் தான் எடுப்போம். ரொம்ப மேட்டர் சிம்பிள் தான். அது 1.5 மீட்டர் உயராது, இன்னும் கூட தான் உயரமா இருக்கும். குறைந்தபட்சம் 1.5 மீட்டர் உயரம். அப்படி 1.5 மீட்டர் உயர்றப்பயே கால் நம்ம பாதத்தை பதிஞ்சிருப்போம்ல கடலுக்குள்ள, அந்த இடத்தை அது வந்து அரித்து நம்ம இழுத்து போறதுக்கு அது போதுமா இருக்கும். ஒரு 1.5 மீட்டர் உயரம் போதுமானதாவே இருக்கும். அதனால நாம் கடலுக்கு செல்வதை கூடிய வரை தவிர்க்கணும். அப்படி இல்லையா நிறைய மக்கள் திரள் இருக்கக்கூடிய கடற்கரையில காலை மட்டும் நனைச்சிட்டு வந்துருங்க. இப்ப கடல்ல குளிக்காட்டா ஒண்ணும் இல்ல, இன்னொன்னு என்னன்னா, வழக்கமா அந்த கள்ளக்கடல் பத்தி பேசிக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. ஆனா அந்த சனி ஞாயிறுல பாத்தீங்கன்னா அந்த கள்ளக்கடலுக்கு ரெட் அலர்ட் போட்டாங்க. நமக்கெல்லாம் தெரியும், மழைக்கு ரெட் அலர்ட் போடுவாங்க, அதை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த கள்ளக்கடலுக்கு ஒரு ரெட் அலர்ட் போட்டிருந்தாங்க. அது நேற்றுக்கு சனி ஞாயிறும் போட்டிருந்தாங்க. அதை நீட்டித்தார்களா இல்லையா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்குது. சோ இனிமேலாவது நாம் கடலுக்கு செல்வதாக இருந்தால் இந்த காவு வாங்கக்கூடிய கள்ளக்கடல் பிரச்சனை எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரியாது. அது குறித்த அவேர்னஸோடு உங்க குடும்பத்தை கூட்டிட்டு சுற்றுலா தலத்துக்கு போங்க. அதனால் வரை இந்த சிக்கல் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். கள்ளக்கடல் பிரச்சனை ஓய்ந்து விடவில்லை. கோடை விடுமுறை காலம் இது. நிறைய பேர் குழந்தைகள் அப்பா பீச்சுக்கு போவோம்பா பீச்சுக்கு போவோமான்னு சொல்லுவாங்க. அப்படி போறதுக்கு முன்பு உங்கள் ஏரியால கள்ளக்கடல் அலர்ட் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த முடிவெடுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.